ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க, நேரடியாக விஷயத்துக்குமே வரட்டுங்களா? இல்லைங்க, நம்ம மனைவி அவங்கள பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறேங்க. எனக்கே கஷ்டமாக இருக்குதுங்க பேசுறதுக்கு. எல்லாத்து மாதிரி நானும் அவங்கள கண்டென்ட் எடுத்து பேசணும் அப்படிங்கிற மாதிரிங்க. நான் உண்மையாக அப்படி நினச்சி பேசுகிறேங்க. மனசுக்கு தோன்றதை நான் பேசுகிறேன். பார்க்குறவங்களுக்கு அப்படித்தானே தெரியுங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் நம்ம புத்தியே சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறவங்க இல்லைல்ல. இப்போ வந்து நம்மளை மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு பொம்பளைக்கு தன் புருஷன் விட்டுட்டு போனால் எவ்வளோ பாதிப்பு வருங்கிறது தெரியுங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த கஷ்டமே கிடையாது. அவங்களுக்கு புருஷன் இல்லைன்னா தான் நல்லா ஜாலியாகவும் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து அவங்களுக்கு ஒரு இப்போ குழந்தைகள வச்சுக்கிட்டு ஒரு பொண்டாட்டி கஷ்டப்படுறா அப்படிங்கும்போது வந்து அவங்களா தானாக அவங்க புருஷனை தேடி கூட்டிகிட்டு வரணும். நம்மளுக்கு நம்ம புருஷன் வேணும், நம்ம புருஷன் இல்லைன்னா நம்மளுக்கு யார் எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு அக்கறை இருக்குங்க. இவங்களுக்கு தான் இவங்க கொஞ்சம் ம முகம் சோர்ந்து இருந்தாலே கூட்டிகிட்டு போய் நகை வாங்கி கொடுக்குறாங்க, துணிமணி எடுத்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யும்போது அவங்களுக்கு புருஷனோட உதவியெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படாதுங்க. எல்லாத்துக்குமே உதவி செய்யறதுக்கு அவங்களுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து புருஷனோட அர இது அரவணைப்பு வேணும்னு அவங்களுக்கு எண்ணம் இல்லைங்க. நம்ம சும்மா வந்து இப்போ நம்மெல்லாம் வந்து இப்போ க அவங்க வீடியோவெல்லாம் பார்க்கும்போது அந்த மூணு பேர்த்து வீடியோவும் பார்க்கும்போது கமாண்டில் பார்த்தோம்னா என் நம்மளை மாதிரி ஆளுங்களாம் தாங்க கதறாங்க. இப்படி பண்ணுறானே, பையனை விட இவளுக்கு போய் எல்லாம் செய்கிறானே, பையனுக்கு செய்யணும்னு தோணலையேன்னு நம்மெல்லாம் தாங்க மனசளவில் வருத்தப்பட்டுக்கிட்டு கதறிக்கிட்டு கமாண்டு போட்டிருக்குறாங்க. ஆனால் வந்து அவங்க மனைவிக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசாகவே தெரியலிங்க. அவங்க வாழ்க்கை ஜாலியாக தானே இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எப்படின்னா பேசும்போது வியூஸ் போகணுங்கிறதுக்காக அவங்க புருஷனை பற்றி திட்டுறாங்களோ தவிர மனசளவில் அவங்களுக்கு அவங்க புருஷன் வேணுங்கிற எண்ணம் இல்லைங்க. இருந்திருந்தேன்னு வைங்க, இப்போ சொல்வதெல்லாம் உண்மையில எத்தனை பேர் போய் போராடி கூட்டிகிட்டு வராங்க. ஒரு சின்ன ஸ்டெப்பும் கூட எடுத்து வைக்கலைங்களா அவங்க புருஷன் வேணுங்கிறதுக்காக. சாதாரணமாக இப்போ ஒன்று போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி என் புருஷன் எனக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவ கூட போய் உட்காந்துருக்குறாருங்க. அவரை எனக்கு வேணுங்கன்னு சொல்லி கேட்கல, என்னங்க செலவாயிரப்போகுது சொல்லுங்கள். இதுக்கு சப்போர்ட் வக்கீல் சப்போர்ட்லேருந்து எல்லாமே கொடுக்குறக்கு அவங்களுக்கெல்லாம் ஆள் இருக்குது. நம்மளை மாதிரி ஆளுங்களா சொல்லுங்கள், எந்த சப்போர்ட்டுமே இல்லை, நம்ம என்ன பண்ண முடியுங்கிறதுக்கு. ஆனாலும் நம்மளாக இருந்தாலுமே முயற்சி எடுப்போம்.
இப்போ யோசிச்சு பாருங்களேன், கஷ்டப்படுற பொண்ணுங்களாக இருந்ததுன்னா அப்படி புருஷனை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போகுங்களா? விட்டுருங்களா? ம் புருஷன் நம்ம குழந்தைகளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி போய் போராடி கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. இவங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லைங்க. இவங்க ஃப்ரீயாக இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ம் மக்களை முட்டாளாக்கிறதுக்கு தாங்க புருஷன் நான் த தன்னந்தனியாக உட்காந்துட்டு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இவங்களுக்கெல்லாம் கை நிறைய யூடியூப்பில் வருமானம் வருதுங்க. ஏங்க சாப்பாடு இல்லைன்னெல்லாம் சொல்லியெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறாங்க. யூடியூப்பில் வர்ற காசில் சாப்பாட்டுக்கு வாங்கி போட்டு சாப்பிட முடியாதுங்களா சொல்லுங்கள்? ம் இல்லை, யூடியூப்பில் இவங்களுக்கு கையில் எந்த வருமானமே இல்லைனாலுமே வந்து நம்ம போய் அடுத்தவங்கக்கிட்ட இப்படியெல்லாம் சிம்பத்தி காமிச்சு வாங்கி சாப்பிட்றதுக்கு பேர் என்ன? பிச்சை. பிச்சை கேட்கறதுக்கு சமந்தாங்க. அடுத்தவங்கக்கிட்ட காசு வாங்கி ஒன்று ஒன்றும் பண்ணுறது பெருமை கிடையாது. அவங்க போட்ட பிச்சையை வாங்கி சாப்பிட்றோம். அவங்க போட்ட பிச்சையில் நம்ம வாங்கி ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறோம். இது எப்படிங்க கௌரவமான வாழ்க்கையாக இருக்கும்? கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்கள் பணத்தில் நீங்கள் செலவு பண்ணி வாழுங்க. ம் ஆனால் பணம் போட்டு விட்றீங்களா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? ம் எத்தனை மக்கள் மன உளைச்சல் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பணம் உங்கள்கிட்ட எல்லாம் காசு பணம் இருக்குது, நீங்கள் எல்லாம் போட்டு விட்றீங்க. ம் எதுக்கு இப்படி காசு போட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு இல்லீகலான வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இவங்கள விடுங்க, இந்த அம்மாவுக்கு வந்து புருஷன் தேவையில்லை. இந்த அம்மாவுக்கு ஆதரிக்கிறதுக்கு காசு பணம் கொடுத்து உதவுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆளுங்க இருக்கிறாங்க. பணம் கொடுக்குறாங்க, நகை வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு பர்த்டே ஏதாவது ஒரு விசேஷம்னா பத்து கேக்கு கூட ஆர்டர் போட்டு கொடுக்குற அளவுக்கு இவங்களுக்கு ஆள் பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, லாயர் பலம் இருக்குது, எல்லாமே இருக்குது இவங்களுக்கு. இவங்கள விடுங்க, சாதாரண வீட்டு பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டாந்து விட்டுட்டாங்கன்னா இவங்கள பார்த்து பல பேர் இந்த மாதிரி வந்து ஒரு வச்சிருக்கிற பொம்பளை இவ்வளோ ஒரு துணிச்சலாக ஒரு சாதாரண வீட்டில் வாழ்கிற ஒரு குடும்பத்தில் வந்து பூந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுனாங்கன்னா, எல்லாருமே பார்த்து பழகிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா, ம் சாதாரண வீட்டு பொண்ணு எந்த பலமும் இல்லாத, எந்த ஒரு பணப்பலம் பணபலமும் இல்லை, ஆள் சப்போர்ட்டும் இல்லை, எதுவுமே இல்லாத பெண்களால் அவங்களோட நிலமை என்னாகும்? இந்த மாதிரி ஒரு இது வந்து இவங்கெல்லாம் வந்து இப்போ இப்படி ஜாலியாக இருக்கிறாங்களே, நம்மளாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்மளால் இப்படி இருக்க முடியலையேன்னு இதை பார்த்து பல பெண்கள் யோசிக்கலாம்ல.
நமக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோமே, நம்ம ஏன் இப்படி இருக்கோன்னு நினச்சி போனால் அது சீர்கேடாகாதா? நல்லா இருக்கிற ஆம்பளைங்க கூட இந்த மாதிரி ஒரு பொம்பளையை வச்சுக்கிட்டு நம்ம ஜாலியாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகலாம். நம்ம எதுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு இப்படி நம்ம எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணாதா? இதனால் எவ்வளோ பேர் தெரியுங்களா பாதிப்பாங்க. ம் ஏன் கெட்ட வார்த்தையெல்லாம் கூட நான் பேசி பழகிட்டேங்க. அசிங்க அசிங்கமாக கோவம் வந்ததுன்னா நான் வார்த்தை பேச பழகியிருக்கிறேங்க. ம் இதனால எங்கள் வீட்டில் சண்டை வருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றும் கற்றுக்குறாங்கல்ல. என்னங்க நீங்கள்லாம் பணம் போட்டு நல்ல விஷயத்துக்கு பணம் போட்டு உதவுங்க. ஏன்னா எத்தனையோ முதியோர் இல்லம் இருக்குது. குழந்தைகளால் பசங்க பிள்ளைகளால் கைவிடப்பட்ட ஒரு தாய் தகப்பனுங்களை இருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்க. அனாதை குழந்தைங்க இருக்குது. இந்தா இவ குழந்தைகளையெல்லாம் எதுக்குங்க நீங்கள் ப ஆயாக்காரி நல்லா தானே காசு சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கிற, நீங்கள் இல்லாதப்பட்ட குழந்தைகள உங்கள் ஹாஸ்டலில் வச்சு படிக்க வைங்களேன். ம் இந்த மாதிரி இவ காசு கொழுப்பெடுத்து திரியிறாங்களே, தண்ணி ஓடுறதுக்கு, டூர்ஸ் ஊர் ஊராக சுற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் காசு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே, இவங்க பசங்களுக்கெல்லாம் எதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? ம் நான் உண்மையாக கஷ்டப்படுறாங்கல்ல, ஒரு ஒரு ஒத்த பொம்பளையாக இருந்து குழந்தைகள வளர்த்த முடியலன்னு சொல்லி வருத்தப்படுறாங்களே, படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு, அவங்கள மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் வ படிப்பு கொடுங்க, தங்குறதுக்கு இடம் கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. இந்த மாதிரி காசு திமிரில் ஆடுறவங்க குழந்தைகளையெல்லாம் வச்சு ஏன் பார்க்குறீங்க? வீட்டுக்கு அவங்க அவங்க அம்மாவை வச்சு பார்த்துக்க சொல்லுங்கள். எல்லாத்தையுங்க சொல்கிறது நம்ம. எனக்கு சுத்தமாக வந்து நீ இந்த இவங்களோட வீடியோவெல்லாம் பார்க்காம விட்டுலாங்கிற அளவுக்கு வெறுப்பாக இருக்குதுங்க. இத்தனை பேர் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த அம்மா என்னமோ ஜாலியாக சந்தோஷமாக தான் இருக்குது. இருக்கட்டும், அந்த பையனுக்கு பிறந்த நாள், அந்த பையனையெல்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன். நல்ல பையன், நல்லா இருக்கட்டுங்க, அது தப்பு கிடையாது. இந்த அம்மாவை இவ்வளோ தூரம் அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்துருக்குதுங்களா? ம் என்ன தெரியுங்களா கேட்கும், சொல்லிச்சொல்லுங்க பையன் பிறந்த நாள் முடிஞ்சு ஸ்டெப் எடுக்கிறேன்னு. ம் அப்புறம் ஏன் நீங்கள் ஸ்டெப் எடுக்கலைன்னு போய் கேட்டு பாருங்க, உங்களையே வார்த்தை பேசும். ம் நீங்கள் வர்றீங்களா, நீங்கள் காசு கொடுக்குறேன்னு தானே சொன்னாங்க ஒரு அம்மா, லாயர் சப்போர்ட் கொடுக்குறேன்னு தானே சொன்னேன், அவங்க போக அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னு சொன்னாங்கல்ல.
இவங்கெல்லாம் போக மாட்டாங்க. இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி மக்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து அந்த காசில் இவங்க ஆடம்பரமாக ஜாலியான வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நிலச்சி நிற்காது, என்றைக்குமே நிலச்சி நிற்காது. இல்லை சொல்லிவிட்டு நீங்கள் வீடியோ போடுங்க, நாங்கள்லாம் வந்து நடிச்சுக்கிறோங்க, நாங்கள் இப்படி சண்டை போடுற மாதிரி ஒரு இதாக போட்டால் உங்களுக்கெல்லாம் பார்க்குறக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அதனால் நாங்கள் இப்படி நடித்து போடுறோங்க அப்படின்னு சொல்லுங்கள், தப்பு கிடையாது. இந்த மாதிரி தான் நாங்கள் கண்டென்ட் போடுறோன்னு சொன்னீங்கன்னா சரின்ட்டு மக்களுக்கு மன உளைச்சல் இல்லாமல் நிம்மதியாக அவங்க அவங்க பாட்டுக்கு பார்ப்பாங்களா? உண்மையாக ஒரு பொண்டாட்டி கஷ்டப்படுறாங்களே என்னென்னு எல்லோரும் வருத்தப்படுறாங்க. ம் சில பேர் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்ன மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள்லாம் அழுதுகோடு இருக்கிறான்னு நான்லாம் புரிஞ்சுக்கிட்டேன், இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். அப்போவுமே ஒவ்வொரு தடவை என்னைய இவ்வளோ தூரம் நானே வந்து புரிஞ்சு விலகி வந்தவளுமே வந்து ஒவ்வொரு தடவை ரொம்ப இமோஷ்னலாக நீங்களாம் ட்ராமா போடும்போது நம்பிடுறேன். சரிங்களா? நீ எல்லாம் மன உளைச்சல் கிடையாதுங்க. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்க வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து மானம் வெக்கம் சூடு சொரணை எல்லாத்தையும் விற்றுட்டு வாழ்கிறவங்க. அதனால் இவங்கள மாதிரி எல்லாம் வாழணும்னு யாருமே நினைக்கக்கூடாதுங்க, தப்புங்க. நினைக்க மாட்டாங்க, இவங்களை கலாய்ச்சி ஊற்றிட்டு தான் போவாங்க. இருந்தாலும் சில இடங்கள்ல ஏதாவது ஒரு ம மனசு மாதிரி இந்த மாதிரி பெண்கள் வாழ்க்கை பாதிக்குமோ அப்படிங்கிற மாதிரி உண்மையாக உண்மையாக புருஷன் குழந்தைங்கன்னு வாழ்கிறாங்களங்க, அந்த மாதிரி பொண்ணுங்க வாழ்க்கை பாதிக்குமோன்னு தாங்க கஷ்டமாக இருக்குது. என்ன பேசுறதுங்க நீ, எனக்கு மனசுக்குள்ளே ந தோணுதை பூரா சொல்லிட்டேங்க. என்னங்க எல்லாத்துக்குமே அந்த இன்னைக்கு கூட அந்த அம்மா சொல்லிச்சல்லங்க, என்ன சொல்லுச்சு அந்த லைவில், என்னை பார்த்து சிரிக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு புருஷனோட வாழ்கிறவங்களா இருக்க முடியாது, என்னை பார்த்து என்னை புரிஞ்சுக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு புருஷனோட வாழ்கிறவங்க அப்படின்னு சொல்லுச்சு. நான்லாம் ஒரு புருஷனோட தான் வாழ்கிறேன், ஒரே புருஷன்தான். கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரே புருஷனோட தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். நானே வந்து நினைக்கல உங்களை நல்லவங்கன்னு என்னால் நினச்சிக்க முடியல, அதனால வந்து நான் தப்பானவளா? ம் இது எப்படி தெரியுங்களா இருக்குது, என்னமோ மரத்தில் வடிவேலா செந்திலான்னு தெரியல. மலையை காமிக்கிறோன்னு சொல்லி பணமெல்லாம் நிறைய வசூல் பண்ணிடுவாங்க. கடைசியில் வந்து எங்கடா மலைன்னு வந்து எல்லோரும் ஊர் சனமே வந்து கேட்பாங்க. எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு மட்டும்தான் மலை தெரியும்னு சொல்லுவாங்க. அது செந்திலா வடிவேலான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, என்னமோ ஒரு படம்.
சொல்லுவாங்க. மலை தெரியலன்னு சொன்னால் நம்ம பொண்டாட்டி பத்தினி இல்லைன்னு சொல்லிடுவாங்கன்னு போட்டு எல்லாருமே மலை தெரியுது தெரியுதுன்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க நீங்கள் சொல்கிறது. ஆ நீங்கள் ஓடுற கண்டென்ட்டில் மக்கள் பூரா பைத்தியம் பிடிச்சி திரியிறாங்க. ஆனால் நீங்கள்லாம் வைரம் வயிறு வைடூரியம் தங்கம் பட்டு காரு அப்படி போய்கிட்டு இருக்குது உங்கள் வாழ்க்கை. ஜாலியாக ஜோராக போய்கிட்டு இருக்கிறீங்க. நாங்கள்லாம் தாங்க பைத்தியம் ஆயிடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அந்த இந்த மாதிரி வீடியோக்களெல்லாம் கொஞ்சம் நம்ம விடுபட்டு வரணுங்க. ஓகேங்க, பாய், குட் மார்னிங்.